வணக்கம், இன்று நாம் wing nut பற்றி பேசுவோம். இது ஒரு சிறிய ஆனால் பயனுள்ள உபகரணம். Wing nut என்பது ஒரு வகை நட். இது பல்வேறு பொருட்களை இணைக்க அல்லது கட்டுப்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. இதன் வடிவம் வண்ணத்து பூச்சி போல் இருக்கும். அதனால் இதை எளிதாக கைமுறையில் திருப்பலாம். Wing nut ஒன்று முழு மெட்டலால் செய்யப்படுகிறது அல்லது முழு பிளாஸ்டிக்கால் செய்யப்படுகிறது. விங் நட்டை பயன்படுத்துவதன் மூலம் நீங்கள் எந்த ஒரு பொருளையும் எளிதாகவும் விரைவாகவும் இணைக்கலாம். உதாரணமாக, உங்கள் வீட்டில் உள்ள உபகரணங்களில் அல்லது கைத்தொழில்களில் இதனை காணலாம். இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், ஏனெனில் இது உங்களுக்கு அதிகமான கருவிகளை தேவைப்படுத்தாமல் எளிதாக வேலை செய்ய உதவுகிறது. எனவே நீங்கள் அடுத்த முறை ஒரு விங் நட்டை பயன்படுத்தும் போது அதன் சிறிய ஆனால் முக்கியமான பயன்களை நினைவு கொள்ளுங்கள்.